Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சத்துணவு திட்டத்தில் சமையல் உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அங்கன்வாடியில குக்கிங் அசிஸ்டன்ட் ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றிய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணிடுங்க, ஹைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சத்துணவு திட்டத்துல வந்து எங்க இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நியமனம் குறித்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே 2-3 டிஸ்ட்ரிக்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நம்மளோட website ல லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் Click பண்ணீங்க அப்படின்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல வெளியாயிருக்கோ ஸோ அது சம்மந்தமாக அனைத்து தகவலுமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ நம்ம சேனலை வந்து நீங்கள் Subscribe பண்ணி வச்சுங்க வாட்ஸ்அப் சேனலில். ஸோ அதில் எல்லா விதமான வேலைவாய்ப்பு தகவலும் வந்து தொடர் அப்டேட் நம்ம கொடுப்போம். இப்போ இந்த போஸ்டுக்கான விவரத்தை என்னன்னு பார்த்துடலாம். ஸோ தமிழ்நாடு அரசு சத்துணவுத்துறை மூலமா இந்த வேலைவாய்ப்பு வந்து நிரப்பப்படுது. மொத்தம் வந்து 4 காலி பணியிடங்கள். பதவியின் பெயர் வந்து சமையல் உதவியாளர். பணி வந்து திருப்பத்தூர்ல கொடுக்குறாங்க. சம்பளம் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 3000 to 9000 அப்படின்னு சொல்றாங்க. வேலை வந்து தமிழ்நாடு அரசு வேலை தான். கல்வி தகுதி என்ன இருக்கும் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி. ஸோ ஃபெயில் ஆயிருக்கணும் இல்லை பாஸ் ஆயிருக்கணும். தமிழ்ல சரளமா பேச தெரிஞ்சால் மட்டும் போதும். வயது வரம்பு என்ன இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25/11/2025 தேதிப்படி பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 வயது பூர்த்தி அடைந்து 40 வயதுக்கு மிகாமல் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழங்குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 40 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர் வந்து 20 வயது பூர்த்தி அடைந்து 40 வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விண்ணப்பங்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் வந்து கிடையாது. எல்லாருக்குமே எந்த விண்ணப்பதாருக்குமே விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை மற்றும் முக்கிய தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப தேதி வந்து நவம்பர் 11ஆம் தேதி முதல் இது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 25/11/2025. ஸோ விண்ணப்ப படிவத்தை வந்து இது website மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து நீங்கள் பதிவிறக்கம் தெரிந்து வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவேன். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய சான்றிதழ் நகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மாற்றுச் சான்றிதழ், அதுக்கடுத்து SSLC மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, ஜாதி சான்று, விதவையாக இருந்தால், அப்புறம் கணவனால் கைவிடப்பட்டவர் என்பதற்கான சான்றிதழ், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை இருந்துச்சுன்னா ஸோ அதெல்லாம் வச்சுங்க. தேர்வு செய்யக்கூடிய முறை என்னன்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். ஸோ அதன் மூலியமாக தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஸோ இதற்கான முக்கிய இணைப்பு, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, விண்ணப்ப படிவு என்ன website இல் அப்லோட் பண்ணுற எல்லா டீட்டெயிலுமே ஸோ அதில் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணி எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. Thanks for watching. நன்றி. சந்தேகம் இருந்தால் comment இல் தெரிவிங்க.